சுரேஷ் சாருடைய வர்ம வகுப்புகளை நீங்க முழுசா பார்க்கணும் அப்படின்னா நம்ம யோகம் சேனல்ல மெம்பர்ஷிப் ஆகுங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா இந்த வீடியோவோட கீழே ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. Yogam viewers எல்லாருக்கும் கவிதாவின் அன்பு வணக்கம். வாக்கிங், அதாவது நடைப்பயிற்சி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாக் பண்ணும்போது ஷூஸ் செப்பல் போட்டு வாக் பண்ணலாமா இல்ல வெறும் கால்ல வாக் பண்ணலாமா? அப்படி வெறும் கால்ல வாக் பண்ணோம் அப்படின்னா அதனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதுதான், நம்ம வீடியோவை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மொபைல்ல சார்ஜ் இல்ல, என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? சார்ஜ் போடுவோம். இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குறீங்களா? கரெக்ட். அதே மாதிரி நம்ம வெறுங்கால்ல நடக்கும் போது நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆயிடுங்க. அதாவது நம்ம வெறுங்கால்ல நடக்கும் போது நம்ம பூமியில இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்ம உடம்பு உள் வாங்கிடும். இதனால எலக்ட்ரானிக் பொருட்கள்ட்ட இருந்து அப்சர்வ் பண்ணிருக்கிற தேவையில்லாத எலக்ட்ரிக் வேவ்ஸ் எல்லாமே நம்ம உடம்புல இருந்து வெளியேறிடும். நம்ம தசைகள், தசை நாளங்கள், காலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய தசை நார்கள், கணுக்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு வலு கிடைக்குங்க. முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம பாதங்கள்ல இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஆக்டிவா இருக்கும். சோ இந்த மாதிரி அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் ஆக்டிவ் ஆகும் போது என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கிற உறுப்புகள் எல்லாத்துக்குமே ஒன்னு எனர்ஜி கிடைக்கும். நம்ம ரொம்பவே சூப்பர்வா அண்ட் பாசிட்டிவிட்டியா நம்ம உணர முடியும். சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல சிர்காடியன் ரிதம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அதாவது நம்ம இதயத்துல இருந்து எப்படி லேப்டாப் அப்படின்னு சத்தம் வருதோ, லேப்டாப் அப்படின்னு சத்தம் வருமா இல்ல வேற என்ன சத்தம் வரும் அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அந்த மாதிரி நம்ம மூளைக்கு பின்பகுதியில ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்டுக்கு பேரு தான் சிர்காடியன் ரிதம் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தோம் அப்படின்னா தூக்க நிலைக்கும் விழிப்பு நிலைக்கும் இடையில இருக்கக்கூடியது. அதாவது இந்த சிர்காடியன் ரிதம் அப்படிங்கிற சத்தத்தை எது தூண்டுது அப்படின்னா பிரைன்ல இருக்கக்கூடிய ஹைப்போதாலமஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி தான். இந்த சிர்காடியன் ரிதம் நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு சூப்பர்வா ஒர்க் பண்ணும். ஆனா இத ஒர்க் பண்ணாம தடுக்கிறது யாரு தெரியுமா? வேற யாரு? நம்ம தாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? நைட் சரியா தூங்குறது இல்ல, அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகள் எதுவும் எடுத்துக்கிறது இல்ல, யோகா, உடற்பயிற்சி, இந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே செய்யறது இல்ல. இந்த மாதிரிலாம் இருந்தா எப்படிங்க அது சீரா இயங்கும்? சோ அப்படிப்பட்ட சிர்காடியன் ரிதத்தை இயங்க வைக்கிறது தான் இந்த வெறுங்கால நடக்கிற பயிற்சியோட உன்னதமான நோக்கமே. சோ நம்ம நம்ம உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு thirty minutes, twenty to thirty minutes, at least twenty to thirty minutes ஆவது வெறுங்கால்ல நடக்கணும். சோ அப்படி நடக்கிறது மூலியமா நம்ம உடம்ப நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்பெல்லாம் சொன்னா யாரோட கேட்க போறாங்க அப்படிங்கறதுனாலதான் முன்னாடி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாலை போட்டு நம்ம முன்னோர்கள்லாம் மாலை போட்டு வெறுங்கால்ல நடங்க அப்படிங்கறத கொண்டு வந்திருப்பாங்களோ என்னமோ தெரியலங்க. சோ இதெல்லாம் விட்டுடுவோம். இனிமேலாவது நமக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் டெய்லியும் வெறுங்கால்ல நடப்போம். சோ நம்ம உடம்ப நம்மளே ஆரோக்கியமா வச்சுப்போம். என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு வீடியோல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Kavitha. Thanks for வாட்சிங்.